இன்றைய நற்சிந்தனையாக நமக்கொரு துன்பம் வரும்போது மனம் தளராதல் இருத்தல் என்பதாகும். அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் 621. இடுக்கண் அகுக அதனை அடுத்தூர்வர் அஃதொப்பதில். இத்திருக்குறளின் கருத்தை நோக்குவோமானால், நம்மை அறியாமலே நமக்கொரு துன்பம் வரும்போது மனம் தளராமல் மனத்தில் மகிழ்க. அத்துன்பத்தை தோற்கடிக்க மகிழ்ச்சியைப் போல் ஆற்றல் மிக்கது வேறொன்றும் இல்லை என்பதாகும். இக்குறளுக்கேற்ப ஒரு சின்ன கதை ஒன்றை எடுத்து நோக்குவோமானால், ஒரு ஊரில் ஒரு ராஜா ஒரு ஆள் இருந்து வந்தார். அவர் எப்பொழுதும் சூரிய உதயத்தை பார்த்து கண் விழிப்பதையே வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சூரிய உதயத்தை பார்ப்பதற்காக சென்ற போது முதியவரை பார்த்தார். இதனால் கோபம் கொண்டு திரும்பிய போது படிக்கட்டில் வழுக்கி விழுந்து விட்டார். இதனால் அவருக்கு சிறிதாக காலில் காயம் ஏற்பட்டது. உடனே வந்து தனது வீரர்களை அழைத்து அம்முதியவரை அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். முதியவர்கள் அழைத்து வந்தவுடன் அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கும்படியும் கூறினார். உடனே அந்த முதியவர் சிரித்தார். அதற்கு அந்த ராஜா, பைத்தியக்காரனா நீ, எதற்கு சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த முதியவர், நான் உங்களை பார்த்ததால் உங்களுக்கு காலில் மட்டும்தான் அடிபட்டு விட்டது. நீங்கள் என்னை பார்த்ததால் எனக்கு உயிரே போகப் போகிறது என்று கூறினார். உடனே ராஜா தனது தவறை உணர்ந்து அம்முதியவரை விடுதலை செய்யுமாறு கூறினார். அந்த பெரியவருக்கு அவ்வளவு பெரிய துன்பம் வந்த போதும் மனம் தளராமல் மகிழ்ச்சியாக எதிர்கொண்டதால அவரை பெரிய துன்பத்திலிருந்து அவரால விடுபட முடிந்தது. ஆகவே உத்தியோகத்தராகிய நாங்கள் வாழ்க்கையில இன்பம் துன்பம் இரண்டும் மாறி மாறி வரும். அதுக்காக துன்பம் வரும்போது மனம் தளராமல் இருத்தல் வேண்டும் என்பதாகும். அடுத்ததாக பாரதியாரின் அன்னையை பற்றிய ஒரு சிறிய கவிதையினூடாக முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லன எண்ணல் வேண்டும், துண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெரிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதினின் கனியை போல நண்ணிய நின்முன் நின்று நசித்திடல் வேண்டும் அன்னாய். நன்றி.